வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோ நீங்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி Astro Suriyan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே அதில் இருக்கிற பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிடுங்க. அப்படின்னா தான் நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு அப்டேட் ஆகிக்கிட்டே இருக்கும்.
விருச்சிக ராசி அன்பர்களுக்கு என்னோட முதற்கண் வணக்கத்தை நான் தெரிவிச்சுக்கிறேன். உங்களுக்கு வந்து தை மாதம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கடந்த மாதம் கடந்த நாலஞ்சு மாதம் நீங்கள் கஷ்டப்பட்டதுக்கு உங்களுக்கு வந்து இந்த தை மாதத்துலேருந்து எல்லாமே உங்களுக்கு நல்லா ஃபேவரட்டாக, அதாவது உங்களுக்கு உங்களுக்கு ஃபேவரட்டாக இருக்குன்னு சொல்லலாம். இந்த தை மாதத்துலேருந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து இப்போ இரண்டாம் இடத்துல இருந்த சூரியன் வந்து இப்போ மூன்றாம் இடத்துக்கு போகிறாரு. மூன்றாம் இடத்துக்கு போகிறனால என்ன ஒரு நல்ல பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து சூரியன் தான் வந்து தொழில் ஸ்தானாதிபதி. அப்படிங்கும்போது அவர் வந்து உங்களுக்கு மூணாம் இடத்துக்கு போகிறனால மூணாம் இடத்துல வந்து ஆல்ரெடி கேது இருக்கனால வந்து இது இத்தனை நாள் வரைக்கும் நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு முயற்சியில் வந்து நிறையா வந்து கஷ்டங்கள், நிறையா தடைகள், அதாவது ஏதாச்சும் ஒரு நீங்கள் வந்து வேணும்னு நினைப்பீங்க, வேணும்னு நினச்சாலும் அது வாங்கணும்னு நினச்சாலும் வந்து அது பல தடைகள் பெரிய பிரச்சனையில் வந்து முடியும். முடிஞ்சக்கப்புறம் தான் உங்களுக்கு அது கிடைக்கும். இப்போ வந்து மூணாம் இடத்துக்கு சூரியன் போகிறனால பார்த்தீங்கன்னா உங்கள் சிந்தனைகளும் சரி, நீங்கள் நினைக்கிற எண்ணமும் சரி, ரெண்டுமே ஒன்று போல் நடக்கும். நீங்கள் வந்து என்ன நினைக்கிறீங்களோ அதை வந்து கண்டிப்பாக செஞ்சு முடிப்பீங்க. ஏன்னா மூணாம் இடத்துல இருக்கிற சூரியன் பொதுவாகவே பார்த்தீங்கன்னா வந்து காரிய வெற்றி நிறையா கொடுக்கும். நீங்கள் வந்து என்ன நினைக்கிறீங்களோ அது வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இரண்டாம் இடத்துல இன்னமும் புதன் வந்து அப்படியே இருக்காரு. அப்படி இருக்கனால என்ன அப்படின்னு பலன் பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து பன்னெண்டாம் வீட்டுபதி அவர் தான். அதாவது செலவுகள் வந்து கடந்த இரண்டு மாதமாக செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் இப்போலேருந்து, அதாவது இந்த மாதத்துலேருந்து உங்களுக்கு வந்து காசு வந்து சேமிக்கக்கூடிய வா மாசமாக இருக்கும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஜனவரி இருபத்தி ஒன்றுக்கு அப்புறம் வந்து அவர் மகரத்துக்கு போகிறாரு. மகரத்துக்கு போகிறோன்னா இன்னும் என்ன நலன் பலன் பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் வந்து சந்தோஷமாக நிறைய பயணங்கள் மேற்கொள்ளுவீங்க. அதே நேரத்தில் நீங்கள் வந்து நீங்கள் பயணத்தில் வந்து கொஞ்சம் கவனமாகவும் இருக்கணும். ஏன்னா அவர் தான் உங்களுக்கு எட்டாம் வீட்டு அதிபதியாக வரனால வந்து நீங்கள் சிறு தூர பயணங்கள் வந்து மேற்கொள்ளும் போது வந்து கண்டிப்பாக கவனமாக இருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இன்னும் ராசிலேயே வந்து சுக்கிரன் இருக்காரு. ராசியில் சுக்கிரன் இருக்கனால வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஜென்ம ராசிக்கு எப்பயுமே சுக்கிரன் வரும்போது வந்து வந்து பணச்சேர்க்கையும் உண்டாகும். அதே நேரத்தில் வந்து உங்களுக்கு வந்து அவர் தான் வந்து ஏழாம் வீட்டு அதிபதியும், ஏழாம் வீட்டு அதிபதி ராசிக்கு வரும்போது வந்து நீங்கள் நிறையா புது புது விஷயங்களை வந்து நீங்களாக கற்றுக்கிடுவீங்க. அடுத்து பார்த்தோம்னா அவர் வந்து ஜனவரி சாரி பிப்ரவரி ஒன்றுக்கு அப்புறம் வந்து அவர் வந்து இரண்டாம் இடத்துக்கு போகிறாரு. இரண்டாம் இடத்துக்கு போகிறனால என்ன பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கணவன் மனைவிக்கிடையே இருக்கிற ஒத்துமை வந்து கொஞ்சம் அதிகமாகும், அந்யோன்யம் அதிகமாகும். அதே நேரத்தில் வந்து குடும்பத்துக்கு வந்து இந்த காலகட்டத்தில் வந்து அதாவது வருமானம் ஒரு பக்கம் நல்லா வந்தாலும் வந்து குடும்பத்துக்கு கொஞ்சம் நல்லா செலவு பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே நேரத்தில் முக்கியமாக கணவன் அல்லது மனைவிக்கு வந்து நல்லா செலவு பண்ணுவீங்க. நீங்கள் பண்ணுற செலவுகளும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஆடம்பர செலவுகளாக தான் பண்ண வேண்டியிருக்கும். ஏன்னா வந்து உங்களுக்கு பன்னெண்டாம் வீட்டு அதிபதி பார்த்தீங்கன்னா அவர் வந்து சுக்கிரன் தான். அவர் வந்து இரண்டாம் இடத்துக்கு போகிறனால வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் குடும்பத்துக்காண்டி கொஞ்சம் ஆடம்பர செலவு, மெத்தை வாங்குறது, இந்த மாதிரி மெத்தை கட்டில் அந்த மாதிரி வந்து கொஞ்சம் ஆடம்பர பொருட்களுக்காக வந்து நீங்கள் கொஞ்சம் கா செலவு பண்ணுவீங்க.
அடுத்து பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து இரண்டாம் இடத்துல சனியும் இருக்கனால வந்து உங்களுக்கு வந்து குடும்பத்தில், அதாவது இரண்டாம் இடத்துல சனி சுக்கிரன் சேர்க்கை வந்து குடும்பத்தில் வந்து நல்லா மகிழ்ச்சியை உண்டு பண்ணும். குடும்பத்தில் இது வரைக்கும், ஏன்னா இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரண்டாம் இடத்துல சூரியன் இருந்துச்சு. சூரியன் இருந்தாலும் தொழிலில் வந்து நீங்கள் என்னதான் ஒரு முன்னேற்றத்தை இருந்தாலும் வந்து ஒரு நல்ல மதிப்பு மரியாதை இருந்தாலும் குடும்பம்னு வரும்போது வந்து உங்களுக்கு இரண்டாம் இடத்துல சூரியன் வந்து அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து உங்களுக்கு திருப்தி கொடுத்துருக்காது. ஏன்னா வந்து இரண்டாம் இடம் சூரியன்கிற வந்து உங்கள் வாழ்க்கையில் வந்து ஒரு கட்டுப்பாட்டை உண்டு பண்ணும், உங்கள் வாழ்க்கையில் வந்து ஒரு அக்னியை கொடுத்துரும். அப்படிங்கும்போது வந்து வீ குடும்பத்தில் ஒரு நல்ல நிம்மதியை இருந்திருக்க கூடாது எனக்கு தெரிஞ்சு. அதுக்கப்புறம் ரெண்டாம் இடத்துல இப்போ சுக்கிரன் வரல வந்து குடும்பத்தினால ஒரு மகிழ்ச்சி, சந்தோஷம், நல்லா நல்ல பேச்சு திறமை வந்து உங்களோட பேச்சு திறமை நல்லா அதிகமாகும். நீங்கள் பேசுகிற பேச்சு வந்து ரொம்ப கவர்ச்சியாக பேசுவீங்க. நீங்கள் பேசுகிற பேச்சை வந்து உங்கள் நாலு பேர் வந்து கேட்கணும்னு நினைப்பாங்க. அந்தளவுக்கு வந்து உங்களோட பேச்சு இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒன்பதாம் இடத்துல இருக்க ராகு வந்து ஜென்மத்தில் இருக்க குரு பார்க்கறனால நீங்கள் இது வரைக்கும் வந்து உயர் அதிகாரிகள் வந்து உங்களுக்கு நிறையா குடைச்சல், நிறையா ப்ரெஷர் அந்த மாதிரி கொடுத்துருந்தாலும் இப்போ இந்த இருக்கிற காலகட்டத்தில் உங்களுக்கு வந்து நிறையா உதவி செய்யறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அவங்க மூலமாக வந்து உங்களுக்கு நிறையா உதவிகளும் கிடைக்கலாம். அதே நேரத்தில் வந்து உங்களுக்கு பிதிர் வழியில் எதுவும் பிரச்சனைகள், அதாவது சொத்து வழியில் பிதிர் சொத்துக்கள் வழியில் எதுவும் பிரச்சனை இருந்தாலும் வந்து அது உங்களுக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும். அடுத்து பார்த்தோம்னா இன்னொன்று வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம், கடந்த மாதத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே சொன்னேன் நான், உங்களோட ராசி அதிபதியும் வந்து ஐந்தாம் வீட்டு அதிபதியும் வந்து பரிவர்த்தனை இருந்தாங்க. பரிவர்த்தனைனால வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உங்கள் ராசி அதிபதி ராசிலே வந்து நீங்கள் நல்லா ஆட்சி பலம் பெற்றிருப்பீங்கன்னு நான் ஏற்கனவே சொன்னேன் நான். உங்களோட பவர் வந்து நல்லா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லியிருந்தேன். இப்போ இந்த மாதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உங்களுக்கு பிப்ரவரி ஏழு வரைய வந்து செவ்வாய் வந்து நல்லா பலமாக இருக்குது. அடுத்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து செவ்வாய் பலமாக தான் இருக்கார். ஆனால் ஆறில் பலமாகறதுனால வந்து உங்களோட பவரோட உங்களுக்கு வந்து உங்களோட எதிரிக்குள்ள பவர் வந்து ரொம்ப அதிகமாகும். அதே நேரத்தில் ஆறில் செவ்வாய் அப்படிங்கும்போது வந்து உங்களுக்கு பிரச்சனைகளும் அதிகமாக இருந்தாலும் எதிரிகள் யாரும் இருக்க மாட்டாங்க. ஆனால் பிரச்சனைகளும் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நோய் நொடி அந்த மாதிரி வந்து எதுவுமே பிரச்சனைகள் சுத்தமாக வராது. ஏன்னா ஆறாம் வீட்டு அதிபதி செவ்வாய் அப்படிங்கும்போது வந்து உங்களுக்கு வந்து இருக்கிற பிரச்சனைகளும் அட பிரச்சனைகள் சரி, கடன், நோய் இது வந்து எதையுமே வரவிடாது. பொதுவாகவே ஆறில் செவ்வாய் இருக்கும்போது வந்து எதிரிகள் யாரும் இருக்க மாட்டாங்கன்னு சொல்லுவாங்க. அதே நேரத்தில் வந்து உங்களுக்கு ஆறாம் வீட்டு அதிபதியும் அவரே தான் வராரு. அப்படிங்கும்போது உங்களுக்கு பிரச்சனைகள்லாம் தீர்ந்து ஒரு நல்ல முடிவு கிடைக்கும். ஆனால் வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் ஜாஸ்தி உழைக்க வேண்டியிருக்கும். ஏன்னா ஆறாம் இடம்ங்கிறது உழைப்பை குறிக்கிறது. ஆறாம் இடம் ஆட்சி ஆகும்போது நீங்கள் வந்து கொஞ்சம் அதிகமாக உழைப்பீங்க. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜென்மத்தில் அதே டைம் குரு வர்றதுனால வந்து கொஞ்சம் உடல்லையும் வந்து கொஞ்சம் கவனம் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. வேறு எதுவும் உங்களுக்கு கருத்துக்கள் தேவைப்படுச்சுன்னா கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Astro Suriyan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.